இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
என் பொண்டாட்டி கூட ஊர் சுத்துறியா? மனைவியுடன் ஏற்பட்ட பழக்கம், குறுக்கே வந்த அப்பாவி கணவன், தகாத உறவால் அரங்கேறிய கொடூரம். ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே உள்ள ஒரகடம் பகுதியைச் சேர்ந்தவர் ரவி. திருப்பத்தூர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் கட்டட மேஸ்திரியாக இருந்து வந்தார். இவரது மனைவி மணிமேகலை. இவரும் தனது கணவருடன் சேர்ந்து சித்தாளாக வேலை செய்து வருகிறார். இதனிடையே ரவி தனது வேலைக்கு சென்று வரும் சமயத்தில் ஒரகடம் பகுதியில் பானிபூரி கடை வைத்திருக்கும் மணிகண்டன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கத்தால் ரவி வீட்டிற்கு அடிக்கடி செல்வதை வழக்கமாக்கி கொண்டிருந்தார் மணிகண்டன். இத்தகைய சூழலில் அப்படி சென்று வரும்போது மணிகண்டனுக்கும் ரவியின் மனைவி மணிமேகலைக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். ரவி வீட்டில் இல்லாத சமயத்தில் மணிகண்டனும் மணிமேகலையும் டூ வீலரில் ஜோடியாக சுற்றித் திரிந்தனர். இந்த நிலையில் மணிமேகலை மற்றொரு இளைஞருடன் சுற்றித் திரியும் சமாச்சாரம் ரவிக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த ரவி தனது மனைவியை கண்டித்திருக்கிறார். அது மட்டுமின்றி நம்பி வீட்டுக்குள் சேர்த்த நண்பன் இப்படி செய்துவிட்டான் என்ற கோபத்தில் மணிகண்டனின் கடைக்கு சென்று சண்டை போட்டுள்ளார். இதை பார்த்த மணிகண்டனின் தம்பி கோபி ரவியை அங்குள்ள குட்டை பகுதிக்கு அழைத்துச் சென்று சமாதானப்படுத்தி பேசிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் தனது தகாத உறவு தெரிந்துவிட்டதால் ரவியை உயிருடன் விடக்கூடாது என முடிவு செய்த மணிகண்டன் தன்னுடைய தம்பி கோபியுடன் சேர்ந்து தாங்கள் மறைத்து வைத்திருந்த உருட்டுக்கட்டையால் ரவியை சரமாரியாக தாக்கியுள்ளனர். உடனே சுதாரித்துக் கொண்ட ரவி மணிகண்டனையும் கோபியையும் திருப்பி அடித்திருக்கிறார். இதனிடையே அங்கு ஏற்பட்ட கலேபரத்தில் மணிகண்டனும் கோபியும் சேர்ந்து ரவியை உருட்டுக்கட்டை மற்றும் பாறாங்கல்லால் கொடூரமாக தாக்கியிருக்கின்றனர். இதில் பலத்த காயமடைந்த ரவி சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து கோபியும் மணிகண்டனும் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த ஒரகடம் போலீசார் உயிரிழந்த ரவியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஸ்ரீபெரும்புத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் தகாத உறவு காரணமாக இந்த கொலை சம்பவம் அரங்கேறி இருக்கிறது என்பது தெரிய வந்தது. திருமணம் தாண்டி தனது மனைவியுடன் உறவு வைத்துக் கொண்டிருந்த நண்பனை கணவன் கண்டித்துள்ளார். அதற்கு எதிர்வினையாற்றும் வகையில் இந்த கொலை சம்பவம் நடந்துள்ளது. இதனிடையே ரவி கொலையில் சம்பந்தப்பட்ட கோபியை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள மணிகண்டனை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். தொடர்ந்து கோபியிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தகாத உறவை தட்டி கேட்கச் சென்ற கணவனை அண்ணன் தம்பி இருவரும் சேர்ந்து கொலை செய்த சம்பவம் ஒரகடம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.